அன்பான தமிழ் உறவுகள் குழுமம் சார்ந்த என் இனிய உறவுகளே, படைப்பார்வமிக்க சமூக நீதிக்கு குரல் கொடுக்கும் உரிய அறம் சார்ந்த உறவுகளே, இன்று சமூக நீதி நாள் விழா என்ற அழகில் தந்தை பெரியார் விருது 2024 பெற இருக்கும் அனைவருக்கும் இந்த விருதினை தருவதற்கான ஆக்கப்பணிகளை செய்யும் அனைத்து வினை உறவுகளுக்கும் என்னுடைய மகிழ்ந்த வாழ்த்துக்களை தங்களுக்கு தெரிவித்து மகிழ்கிறேன். இந்த விருது என்பது கைநாட்டு நமது முன் தலைமுறைக்கு கையெழுத்து உறவுகளாகிய நாம் செய்கிற ஒரு காணிக்கை என்ற தளத்தில் நீங்கள் இதனை பெறுவதில் நான் மகிழ்ந்து மகிழ்ந்து வாழ்த்துகிறேன். என்றும் உங்கள் அறிவுமதி, ஒரு தமிழ் மாணவன், தந்தை பெரியாரின் பிள்ளை.